ஆதிசிவன் கால ஆதிசிவன் கால என்ன ஆண்ட சாமி அதுல ஓர் மயில் கால அந்த சேலம் நல்ல மாநகரத்துக்குள்ள ஏ கத்தால பாடி நல்ல ஒரு மண்டுல எங்க மதுரை நல்ல காளி அம்மா அருள் வாக்கு சொல்லையில அட தேடி வந்த மக்களுக்கெல்லாம் அங்க நல்வாக்கு சொல்ல மதுரகாளி அவதரிச்ச நான் இல்லடா. எங்க மதுரகாளிய நம்பி போன மக்களுக்கு அட பட்டி பெருகனும் பால் பானை பொங்கனு தேடி வந்த மக்களுக்கு ஆன சுகம் கிடைக்கனு எங்க மதுரகாளிய நம்பி வந்த டே கோடி சனத்துக்கு என் மதுரகாளி அருள்வாக்கு அங்க கோடி வரம் தரும்டா. மதுரகாளி சொன்ன வாக்கு சொல் சோறு மங்காம என் மதுரகாளி அவ சொன்ன சொல்லு சொல் சோறு மங்காம அவ அள்ளி போட்ட சாம்ப ஒரு அனல் சொல்லு அழியாம என் மதுரகாளி சொல்லி போட்ட சாம்ப ஒரு சொல் சோறு தப்பாம அந்த எள்ளு நல்ல பொடி மணக்கும்டா. மதுரகாளி எடுத்த கை பூ மணக்கு அங்க சுக்கு நல்ல பொடி மணக்கும்டா. மதுரகாளி தொட்ட கை பூ மணக்கு அவன் நாவ பழமழகிடா. மதுரகாளி நல்ல பாம்பு முத்தழகி அங்க கோவா நல்ல பழமழகிடா. என பெத்தாளா மதுரகாளி அவ கொங்க நாட்டு மஞ்சளகிடா. அவ கொய்யா நல்ல பழமழகிடா. எங்க மதுரகாளி கோடாரி கொண்டக்காரி ஏ கோவ அவன் நாவ சருது முடாய். மதுரகாளி நல்ல பாம்ப நம்பலாம்டா. அட கோவாதேன் சருது மதுரகாரி கோவாக்காரிய நம்பலாம்டா. அவ கேட்ட வரம் கொடுப்பவப்பா, அந்த சேலத்துல உள்ளவப்பா. எங்க கத்தாழபாடி மண்டுக்குள்ள புத்த விட்டு கருணாக வெளியேறும்டா. அந்த கருணாக பாம்பு கிட்ட ஏன் கேட்ட வர அள்ளி கொடுத்துருவா. எப்பா அவ குளிச்சு நல்ல தலைமுழி, மதுரகாளி குளிச்சு தலைமுழிடா. அவன் நன்னாரி மஞ்ச நாலு மஞ்ச, மதுரகாளி அவன் நாலு கை தான் குளிக்க. அவன் சீவி நல்ல சிக்கெடுத்து மதுரகாளிக்கு சிங்கார போட்டு விட வாரி நல்ல முடிஞ்சுடா. மதுரகாரி வகை வகையா கொண்டையிட அந்த அழகிய களமுடா. எத்தனை ஒன்ன குளவைக்குள்ள மதுரகாளி அவ கேட்டா வரன்னு சொல்லிருவா. எங்க அருள்வாக்கு சொல்ல வந்த ஏ ஆத்தாடி ஆத்தா, ஏ ஆத்தாடி ஆத்தா, எங்க மதுரை காளியம்மா. அட அஞ்சு ரெண்டு ஏழு அடக்க இருபத்தொன்னுல மதுரகாளி அவ எடுத்த நல்ல சூளத்துல ஏ பரட்ட தலைச்சி பங்கம் கொண்ட காளியம்மா. அவ பதினாறு கை உள்ளவடா. எங்க காளி அவ சிம்மத்துல வருவாடா. எங்க கத்தாழ பாடியில சினந்துதே எலும்புவா. ஏ அவ சித்தாட பாவட கட்டிய மதுரகாளி செல்லமாக சிரிக்கிறாடா. அந்த சிரிப்புக்குள்ள எந்த ஒரு பிள்ளி சூனியன் காத்து கருப்பு ஏவனு அண்டாம மதுரகாளி கிட்ட பார்த்து நடக்கணும்டா. மதுரகாளிய பக்குவமா இருக்கன்னு நீ தவறு பண்ணி வந்தீன்னா மதுரகாளி கோபத்துக்கு ஈடாவுப்பா. எல்லாரும் வாங்க மதுரகாளி கிட்ட அருள்வாக்கு கேளுங்க. சேலம் கத்தாழபாடி நல்ல அருள் அருள்வாக்கு சொல்றாங்க. நல்லா இருக்கணும், பட்டி பெருகணும், பால் பானை பொங்கணும். எல்லா மக்களும் தேடி வந்து வரம் கொடுக்க நல்லா இருக்கணும்.